செல்வி தன் வீட்டில் உள்ள நூலகத்தில் வைத்திருக்கும் புத்தகங்களை எண்ணிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது செல்வியின் தந்தை சேகர் அதை கவனித்தார். என்ன செய்கிறாய் செல்வி என்று கேட்டார். அதற்கு செல்வி, அப்பா, நூலகத்தில் இருக்கும் புத்தகங்களை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள். இந்த உலகத்தில் எண்ண முடியாத விஷயங்கள் ஏராளமாக இருக்கிறது. அதில் ஏதாவது ஒன்றை உன்னால் கூற முடியுமா என்று அப்பா செல்வியிடம் கேட்டார். அதற்கு செல்வி சற்று யோசித்துவிட்டு, வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை யாராலும் எண்ண முடியாது அப்பா என்று கூறினாள். சரியாக சொன்னாய் செல்வி. அதுபோல இந்த உலகிலே இன்று வரை எவ்வளவு பேர் பிறந்து இறந்திருக்கிறார்கள் என்பதையும் கணக்கிட முடியாது என்று தந்தை சேகர் கூறினார். ஆமாம் அப்பா என்றாள் செல்வி. அதுபோலத்தான் பற்றுகளைத் துறந்து வாழ்ந்த உத்தம துறவிகளின் பெருமைகளையும் அளவிட்டு கூற முடியாது என்று கூறினார் தந்தை சேகர்.